tips தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையான kitchen tips. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் 4 உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேங்க. குக்கரில் 3 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப சூடாக இருக்குது. இப்போ நம்ம இதை எப்படி ஈஸியாக உரிக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஈஸியாக நிறைய பேருக்கு இந்த மெத்தடு தெரியும். தெரியாத பிகினர்ஸ்க்கு இந்த மெத்தட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். சின்ன பவுலாக தான் இருக்குது. கொஞ்சம் பெருசாக கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. இதில் நம்ம தேவையான அளவுக்கு நார்மல் வாட்டரை ஊற்றுறதை விட கொஞ்சம் சில் வாட்டர் ஊற்றிக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து உங்களுக்கு அப்போ ஈஸியாக இந்த உருளைக்கிழங்கை அதில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு ஒரு உருளைக்கிழங்கை அதில் போடுறேன். போட்டு போட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த சூடு குறைஞ்ச ஆரம்பிச்சிரும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா டிப் பண்ணி டிப் பண்ணி எடுங்க. இன்னும் ஒரு உருளைக்கிழங்கை எடுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி நீங்கள் டிப் பண்ணி எடுக்கும்போது சூடு வந்து குறைஞ்சி அந்த தண்ணியில் நல்லா போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கை பொறுக்க பொறுக்க இருந்தாலும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. சில் வாட்டருன்ற போது ஈஸியாக இருக்கும். அடுத்த உருளைக்கிழங்கும் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய பவுலாக இருந்தால் 4 உருளைக்கிழங்கையும் ஒன்றாவே நம்ம போட்டுக்கலாம். இப்போ அடுத்த உருளைக்கிழங்கு நான் எடுத்து வைக்கிறேன். இந்த மெத்தடில் மாற்றி மாற்றி நம்ம போடும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ நாளையும் எடுத்து வச்சுட்டேன். இப்போ தண்ணியை பார்க்கலாம். ரொம்ப சில் வாட்ரு, ரொம்ப சூடாக இருக்கும். இப்போ நம்ம தனியாக அதை எடுத்து வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சூடு ஃபுல்லாக இதில் அப்சர்வ் ஆகிடுச்சு. இப்போது நம்ம எடுத்துக்கலாம். கையில் கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்குல இருக்கிற தோலை மேலே இருக்கிறத உரிக்கும் போது ஈஸியாக வருது பாருங்கள். டக்கு டக்குன்னு எல்லாமே பிரிஞ்சு வந்துடுது. சட்டுன்னு நம்ம உரிச்சிடலாம். எவ்வளோ உருளைக்கிழங்கு நிமிஷத்தில் நம்ம உரிச்சிடலாம். இந்த டிப்ஸு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸ்கிப் பண்ணாமல் காட்டுறேன் பாருங்கள், ஈஸியாக எப்படி உரிக்க முடியுதுன்னு. நகம் இல்லாதவங்க கூட ஈஸியாக இதை உரிச்சிடலாம். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா உரிக்கிறத காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எவ்வளோ பெரிய உருளைக்கிழங்காக இருந்தாலும் சீக்கிரமாக உரிச்சிடலாம். அடுத்த உருளைக்கிழங்கு உரிக்கலாம். நீங்கள் இந்த மெத்தடு, இந்த டிப்ஸை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக அந்த மாதிரி உரிஞ்சு வந்துடும். பாருங்கள், நல்லா கலண்டு வருது. மேலே இருக்கிற தோல் நமக்கு ஈஸியாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்துடலாம். நிறைய பேருக்கு எப்படி எடுத்தாலும் நமக்கு ஈஸியாக வராது. உருளைக்கிழங்கு அப்படியே கையில் ஒட்டி ஒட்டிட்டு வரும். நான் சொல்கிற இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லா உருளைக்கிழங்கு தோலும் வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இதனால் ஒரு பெரிய ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தான். நீங்கள் இந்த மெத்தடில் செய்யும் பொழுது ஈஸியாக இருக்கும். ஈஸியாக பொரியல் செஞ்சிடலாம், கட்லெட் செஞ்சிடலாம், உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சு நிறையா நம்ம போண்டா மாதிரி கூட செஞ்சிடலாம். இப்போ நான் அடுத்த உருளைக்கிழங்கு எடுத்துக்கிறேன். கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. இங்கே பாருங்கள், ஈஸியாக வருது. அதனால தான் நான் ஸ்கிப் பண்ணாமல் ஒரு ஒரு உருளைக்கிழங்கு உரிக்கிறத உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். நல்லாவே தோல் மேலே இருக்கிறது நமக்கு வருது.
இப்போ நம்ம மூணாவது உருளைக்கிழங்கையும் உரிச்சாச்சு. நிமிஷத்தில் உரிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் நீங்கள் சீக்கிரமாக எழுந்திரிச்சு வேலை செய்யும் பொழுது இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு போயிடலாம். பாருங்கள், இல்லைன்னா கையில் நல்லா ஒட்டிட்டு வரும் உருளைக்கிழங்கு தோலும் நம்மளால் உரிக்க முடியாது. பாருங்கள், எவ்வளோ உருளைக்கிழங்குன்னு நம்ம உரிச்சிட்டோம். அதுக்குள்ளே கொஞ்சம் நேரம் தாங்க ஆகும். நிறைய பிகினர்ஸுக்கு இது கல்யாணம் பண்ணணுங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு நல்ல டிப்ஸு. இப்போது நான் நாலுமே உரிச்சிட்டேன். உங்களுக்கு இந்த டிப்ஸு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். நான் நூடுல்ஸ் நீங்கள் எப்பயுமே செய்யும்போது அதை எடுத்து நீளமாக போடாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் உடச்சி உடச்சி வைங்க. கொஞ்சம் நேரம் சூடாக அடுப்புலேயே இருக்கட்டும். உங்களுக்கு ஈஸியாக பொல பொலன்னு வரும். பாருங்கள், கொஞ்சம் நேரம் எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து வச்சுட்டு அப்புறம் நூடுல்ஸு செய்ய ஆரம்பிச்சிருங்க. அடுத்த டிப்ஸு பார்க்கலாம். நாம் வீல் சிப்ஸு பொரிக்கும் போது எப்போ வேணாலும் பொரிக்க சொல்லுவாங்க வீட்டில் இருக்கிறவங்க. நமக்கு அந்த சமயத்தில் பொரிக்கும் போது நமத்து போயிருக்கும், இல்லைன்னா வந்து அந்த கிறிஸ்பினஸ்ஸே இல்லாமல் இருக்கும். அதுக்கான மெத்தடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். என்ன மாதிரி மெத்தடுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு தோசைக்கல் வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பை ஃபஸ்ட்டு பற்ற வச்சுக்கலாம். தோசைக்கல்லை வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் சூடு பண்ணிக்கலாம். கொஞ்சம் ப்ரீ ஹீட் பண்ணி வைங்க. இன்னும் சூடாகலை. இப்போது நமக்கு சூடாயிடுச்சு. 2லேருந்து 3 நிமிஷம் போல் ஆனால் போதும். இப்போது நம்ம ஒரு ஒரு வீல் சிப்ஸாக அந்த தோசைக்கல் மேலே வச்சிடலாம். தோசைக்கல் மேலே வைக்கும்போது உங்களுக்கு ஒரு மாதிரி நமுத்து இருந்தால் கூடமே அந்த வீல் சிப்ஸ் வந்து ஈஸியாக நீங்கள் பொரிக்கிற அளவுக்கு நல்லா சூடாகி வந்துடும். எவ்வளோ பொரிக்கிறீங்களோ அதுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி போட்டு போட்டு எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க அதை ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நான் பொரிக்கிற அளவுக்கு எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா சூடாயிடுச்சு. 2லேருந்து 3 நிமிஷம் இருந்தால் போதும், நல்லாவே சூடாயிடும். அந்த நமத்து இருக்கிறது நமக்கு நல்லா க்ரன்ச்சியாக வந்துடும். இப்போ நீங்கள் வந்து தோசை கரண்டி எடுத்துக்கோங்க.
இப்போ நல்லா சூடாகி வந்துருச்சு. திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். ஈவனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூடேறி வரும், கருகாது. ஏன்னா நம்ம வந்து சிம்மில் வச்சு பண்ணுறதால ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த tips பார்க்கலாம். நம்ம வீல் சிப்ஸை எப்படி ஒயிட் கலரில் பொரிக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நிறைய பேருக்கு கருகலாக வந்துடும், இல்லைனா ப்ரௌன் கலரில் வந்துடும். நம்ம ஒயிட் கலரில் எப்படி பொரிக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து ஒரு வானலில் எண்ணெய் எடுத்துக்கலாங்க. கடலை எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா நம்ம சூடு பண்ணிடலாம். இப்போது நம்ம சூடு பண்ணின அந்த வீல் சிப்ஸை எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லாவே நமக்கு நமுத்து இருக்கிறது நல்லா வந்துருச்சு. இப்போது இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இது ஒரு பக்கமாக எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெயை நல்லா ஃபுல் ஃப்ளேம் வச்சு வச்சுக்கோங்க. நல்லா சுட்டுருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சிம்மில் மாற்றிடுங்க. இப்போது சிம்மில் மாற்றிட்டு பாருங்கள், நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த tips ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிம்மில் வச்சுட்டு நீங்கள் பொரிச்சிங்கன்னா ஒயிட் கலரில் நல்லா வரும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு போடுங்க. கரெக்டாக நமக்கு ஒயிட் கலரில் பாருங்கள் பொரிஞ்சு வருது. ஃபாஸ்ட்டாக வச்சிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். சிம்மில் வச்சுட்டு தான் நம்ம பொரிக்கணும். அப்போ பொரிச்சாதான் நமக்கு பெருசாக வருது பாருங்கள் நல்லா. இப்போ நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் வந்திருக்குது பாருங்கள். ஒயிட் கலரில் இருக்குது. ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். குழந்தைங்க கேட்டாங்கன்னா உடனே நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு தரலாம். பாருங்கள் எவ்வளோ நிறையா வந்திருக்குன்னு, பெருசாக வந்திருக்கு. நம்ம அதுக்கு அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் எப்பயுமே ஃப்ளேமில் வைக்காதீங்க, அதிக ஃப்ளேமில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இப்படி எடுத்துக்கோங்க. நமக்கு பொரிக்கும்போது ஒயிட் கலரில் நல்லா வருது பாருங்கள். நல்லா பொரிஞ்சு வருது. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டாலே போதும், நிறைய ஊற்ற தேவையில்லை. இப்போ நான் பாருங்கள் கொஞ்சம் தான் போட்டால் எவ்வளோ வந்திருக்குன்னு. நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. இந்த tips உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். எடுத்துக்கலாம், ஈஸியாக இருக்கும். நீங்கள் இது வந்து ஒரு காற்று புகாத டப்பாவில் போட்டு வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு கிறிஸ்பியாகவே இருக்கும். வீட்டிலே பொரித்து கொடுத்துடலாம். எவ்வளோ பெருசு பெருசாக வந்திருக்கு பாருங்கள் வீல் சிப்ஸு. உங்களுக்கு இன்றைக்கி பார்த்தா எல்லா டிப்ஸும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். Wish you happy cooking.